ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உன்னவரை பற்றிய பல உண்மைகள் உனக்கு இப்பொழுது தெரிய வரக்கூடிய காலம் கட்டம்தான் இது தங்கமே. நான் உன்னிடம் பலமுறை சொல்லி இருக்கின்றேன். நீ மிகவும் அனைத்து விஷயத்திலும் கவனமாகவும் ஜாக்கிரதையாகவும் இருக்க வேண்டும் என்று. நீ உன்னுடைய துணையை முழுமையாக நம்ப வேண்டாம் தங்கமே. நம்பிக்கை வைப்பது தவறில்லை, ஆனால் கண் மூடித்தனமாக ஒருவரை நம்புவது மிகவும் தவறு தங்கமே. ஒருவர் உன்னுடைய வாழ்க்கையில் கடைசி வரை வர வேண்டும் என்று நீ நினைத்தால் அவரை முழுமையாக நீ நம்பக்கூடாது. அவரை முழுமையாக நீ சார்ந்து இருக்கவும் கூடாது தங்கமே. உனக்கென்று ஒரு தனித்துவம் முழுமையாக இருக்கின்றது. நீ யார் ஒருவரை முழுமையாக நம்புகின்றாயோ அவர்கள் உன்னை ஏமாற்றும் தருணம் கூட வரலாம். அந்த நொடிகளில் மனம் உடைந்து கதறி அழுகின்றாய். அதனால்தான் நான் உன்னிடத்தில் பலமுறை எச்சரிக்கின்றேன் தங்கமே. யாரையும் முழுமையாக நம்பி அவர்களின் மீது பாசத்தை கொட்டாதே என்று. பாசத்தை தேடி அலைவதிலேயே உன்னுடைய பாதி வாழ்க்கை போய்விடுகின்றது. மீதி வாழ்க்கை பாசம் வைத்த நபர்கள் உன்னை விட்டு பிரிந்து சென்றதை அழுது கொண்டே மீதி வாழ்க்கையும் கழித்து கொண்டு இருக்கின்றாய். கவலை கொள்ளாதே தங்கமே. உன்னவரை நீ முழுமையாக நம்பக்கூடாது என்றாலும் சிறிது சிறிதாக நம்பு. அவர் எது சொன்னாலும் இது உண்மை என்று நம்பாமல் ஆராய்ச்சி செய்து பார். அப்பொழுது உண்மை உனக்கு விளங்கும். உன்னுடைய வேதனையை மற்றவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்று நீ நினைக்கின்றாய். அப்பொழுது என்னுடைய பிள்ளை குழந்தையாகவே இருக்கின்றது. ஆனால் என்னுடைய வேதனையை யார் புரிந்தால் என்ன, புரியாவிட்டால் என்ன, என்னுடைய முருகனப்பா பார்த்து கொள்வார் என்ற நம்பிக்கையில் நீ இருக்கும் பொழுது குருவாகி விடுகின்றாய் தங்கமே. உன் வேதனைகளை அனைத்தும் அறிந்தவன் நான் மட்டுமே. உன்னுடைய தூய்மையான மனதிற்கு நிச்சயம் நல்லது மட்டுமே நடக்கும். உன்னுடைய துணை எந்த தவறு செய்து இருந்தாலும் அவரே மனம் திருந்தி உன்னுடன் வாழ்வார் தங்கமே. அவருடைய சில பல காரணங்கள் வேண்டுமானால் உனக்கு தெரியாமல் இருக்கலாம். ஆனால் மிகவும் நல்ல மனிதர்தான். கவலைப்படாமல் நிம்மதியாக இரு. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.